Hi, hello guys, welcome back to our channel, and today we are going to seeing about BNS Act 2023. அதாவது BNS Actல வந்து இப்போது செக்ஷன் 1 அண்ட் செக்ஷன் 2ல் வந்து சப்செக்ஷன் 1லேருந்து சப்செக்ஷன் 20 வரைக்கும் பார்த்தாச்சு. இப்போது சப்செக்ஷன் 21லேருந்து 25 வரைக்கும் இப்போ பார்க்கலாம். இதை பற்றி மோர் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது சப்செக்ஷன் 21ல் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா மூவபிள் ப்ராப்பர்ட்டி. அதாவது மூவபிள் ப்ராப்பர்ட்டி அப்படின்னா என்ன? Includes property of every description except land and things attached to the earth or permanently fastened to anything which is attached to the earth. அதாவது இந்த மூவபிள் ப்ராப்பர்ட்டியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போது மோஸ்ட்டாக மூவபிள் ப்ராப்பர்ட்டினா என்ன சொல்லுவோம்? அசையும் சொத்து அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அசையும் சொத்துனா என்ன? இப்போ ஒரு இடத்துல இருந்து எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு பொருளை தான் அசையும் சொத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனால் இவங்க இதுக்கு என்ன எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அசையும் சொத்து அப்படிங்கிறது வந்து நிலம் மற்றும் பூமியுடன் இணைக்கப்பட்ட அல்லது நிரந்தரமாக பூமியுடன் இணைக்கப்பட்டுள்ள எதையும் தவிர மற்ற எல்லாமே அசையும் சொத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது நிலம் அப்படின்னா என்ன? நிலம் வந்து ஒரு இடத்துலேருந்து நம்ம அசைக்க முடியாது, சேம் பிளேஸில் தான் இருக்கும். அதே மாதிரி பூமியோட இணைக்கப்பட்ட பொருள்னா என்ன? அது பூமியோட இணைந்து தான் இருக்கும். அதை வந்து நம்ம எடுக்க முடியாது. அது வந்து நிரந்தரமாக இணைக்கப்பட்டதுனால அதை எடுக்க முடியாது. ஸோ அதை தவிர மற்ற எல்லாமே அசையும் சொத்து அப்படின்னு சொல்லி இங்கே டிஃபைன் பண்ணுறாங்க.
ஜென்ரல் கிளாஸஸ் ஆக்ட் 1897இல் மூவபிள் ப்ராப்பர்ட்டிக்கு என்ன டெஃபினிஷன் அண்ட் மீனிங் கொடுத்துருக்காங்களோ அதை தான் நம்ம இன்டர்பிரேஷனாக எடுத்துக்கணும். பட் ஓல்டு ஐபிசியில் வந்து மூவபிள் ப்ராப்பர்ட்டிக்கு வந்து ஒரு தெளிவான டெஃபினிஷன் வந்து கொடுக்கல. ஆனால் இந்த வருஷம் BNS ஆக்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் கிளாஸஸ் ஆக்டில் ஒவ்வொரு வேர்டுக்கான மீனிங்கும் டெஃபினிஷனும் வந்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் பார்த்தா நமக்கு இன்னும் தெளிவாக புரியும்.
நெக்ஸ்ட்டு சப்செக்ஷன் 22. 22ல் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, number. Unless the contrary appears from the context, words importing the singular number include the plural number and words importing the plural number include the singular number. அதாவது சப்செக்ஷன் 22ல் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நம்பர் அப்படின்னா எண் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது சூழலில் இருந்து நேர்மறையானது தோன்றாவிட்டால் ஒருமை எண்ணை இறக்குமதி செய்யும் சொற்கள் பன்மை எண்ணையும், பன்மை எண்ணை இறக்குமதி செய்யும் சொற்கள் ஒருமை எண்ணையும் உள்ளடக்கும். அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போது அதாவது நம்ம ஒற்றைப்படை இரட்டைப்படைன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த ஒற்றைப்படைனா வேறு, இரட்டைப்படைனா வேறு. ஸோ ரெண்டு எண்ணுமே வந்து வேறு வேறு தானே. அப்போ ஒன்றையும் ஒன்றும் இறக்குமதி செய்யுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது ஒருமை எண் இருக்குது, ஒருமை எண்ணுக்கு அப்புறம் தானே இந்த பன்மை எண் வருது. இதை தான் இங்கே வந்து சொல்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு சூழலுக்கு ஏற்ற மாதிரி அந்த நம்பர் வந்து மாறுபடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எப்படி சொல்கிறது அப்படின்னா, இப்போது ஒன்னா என்ன? நமக்கு ஒருமை எண்ணுன்னு சொல்லுவோம். இதே டூனா என்ன? பன்மை எண்ணுன்னு சொல்லுவோம். அகைன் த்ரீ என்னன்னு சொல்லுவோம்? ஒருமை எண்ணு சொல்லுவோம். அப்போ ஒரு எண்ணை வந்து ஒரு எண் இறக்குமதி செய்தையா, அதாவது ஆட் நம்பர் ஈவன் நம்பர். அப்போ அந்த ஆட் நம்பர் வந்து ஈவன் நம்பரை இறக்குமதி செய்யுது. Again even number odd number இறக்குமதி செய்யுது. இந்த மாதிரி வந்து மாற்றி மாற்றி வருது இல்லையா? அதை தான் வந்து இங்கே டிஃபைன் பண்ணுறாங்க. Next subsection 23, oath includes a solemn affirmation substituted by law for an oath and any declaration required or authorized by law to be made before a public servant or to be used for the purpose of proof, whether in a court or not. அதாவது சப்செக்ஷன் 23ல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஓத் அப்படின்னா சத்தியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு இவங்க என்ன டெஃபினிஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இது வந்து ஒரு உறுதியான உறுதிமொழியை உள்ளடக்கியது. மேலும் சட்டத்தால் தேவைப்படும் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட எந்த ஒரு அறிவிப்பும் ஒரு பொது ஊழியருக்கு முன் செய்யப்பட வேண்டும் அல்லது நீதிமன்றத்தில் அல்லது ஆதாரத்திற்காக பயன்படுத்தப்பட வேண்டும். அதாவது இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போது கோர்ட்டில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும். ஸோ இப்போது ஒரு விட்னஸை கூப்பிட்டு அவங்க வந்து கோர்ட்டில் வந்து விசாரணை பண்ணுறாங்க. அப்படி விசாரணை பண்ணும்போது கோர்ட்டில் அவங்க வந்து அந்த கூண்டுக்குள்ளே ஏறின உடனே அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறு எதுவும் இல்லை, இந்த மாதிரி ஒரு உறுதிமொழி வந்து சொல்லுவாங்க. அப்படி அவங்க உறுதிமொழி சொல்லிட்டாங்கன்னா அவங்க வந்து உண்மையை மட்டும்தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி இவங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரூல்ஸ் இருந்துச்சு மொதல். இதைத்தான் வந்து சத்தியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது சத்தியம் பண்ணி உறுதிமொழிக்கு நான் உட்பட்டு உண்மையை மட்டும்தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி அந்த உறுதிமொழியை வந்து அவங்க சொல்லுவாங்க. இதைத்தான் இங்கே சத்தியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த சாட்சி சொல்ல வர்றவங்க வந்து சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனால் சாட்சி சொல்கிறதுக்கு முன்னாடி அந்த சாட்சி கூண்டுக்குள்ளே அவங்க ஏறின உடனே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு உறுதிமொழி சொல்ல சொல்லுவாங்க. ஸோ அந்த உறுதிமொழி சொன்னதுக்கப்புறம் அவங்க உண்மையை தான் சொல்லணும் அப்படிங்கிற ரூல்ஸ் வந்து இப்போவும் இருக்குது. Next, subsection 24, offence. Except in the chapters and sections mentioned in subclasses A and B, the word offence means an act made punishable by the Sanhita. But அப்படின்னு கொடுத்து கீழே வந்து நிறையா செக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது இவங்க அஃபென்ஸ் அப்படின்னா குற்றம். இதில் BNS ஆக்டில் என்ன டிஃபைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இப்போ அஃபென்ஸ்னால என்னது? குற்றம். அப்போது குற்றம் செஞ்சவங்களுக்கு என்ன கொடுப்பாங்க? பனிஷ்மெண்ட், அதாவது தண்டனை கொடுப்பாங்க. அப்போது எந்தெந்த குற்றத்திற்கு எந்தெந்த தண்டனை கொடுப்பாங்க, அது என்னென்ன செக்ஷனில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த தண்டனை, அதாவது தண்டனை சட்டத்துக்கு என்னென்ன செக்ஷன் என்னென்ன பனிஷ்மெண்ட் அப்படிங்கிறத இந்த அஃபென்ஸ் அப்படிங்கிற வேர்டில் வந்து டிஃபைன் பண்ணியிருக்காங்க சப்செக்ஷன் 24ல். Next subsection 25, omission denotes as well as a series of omissions as a single omission. அதாவது ஒமிஷன் அப்படின்னா என்ன அப்படின்னா, next subsection 25, omission denotes as well as a series of omissions as a single omissions. அதாவது சப்செக்ஷன் 25ல் ஒமிசன் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஒமிசன் அப்படின்னா என்ன அப்படின்னா புறக்கணிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, தவிர்த்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ புறக்கணிப்பு அப்படின்னாலே என்ன? நார்மலாக புறக்கணிப்பு அப்படின்னா ஜென்ரலாக நம்ம என்ன சொல்லுவோம்? பொதுவாக புறக்கணிப்பு அப்படின்னா என்ன? ஒரு விஷயத்தை ஒரு செய்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம ஏதோ ஒரு ரீசனுக்காகவோ இல்லை நம்மளுக்கு ஒரு விஷயம் இப்போ செய்ய பிடிச்சிருக்கு இல்லை செய்ய பிடிக்கல அப்படின்னா அந்த ரீசனுக்காக நம்ம வந்து அதை தள்ளி போடுவோம் இல்லையா? ஸோ அதை தான் புறக்கணிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. புறக்கணிப்புன்னு சொல்லுவாங்க, தவிர்த்தல்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை வந்து நம்ம செய்ய பிடிக்காம அதை தள்ளி போடுறது, ஸோ அதை தவிர்க்கிறது, அதை புறக்கணிப்பு. அப்போ அந்த விஷயம் இன்றைக்கி செய்கிற விஷயத்தை வந்து நம்ம நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தள்ளி போட்டோம்னா அது என்னன்னு சொல்லுவாங்க? அதை புறக்கணிப்பு அப்படின்னு தானே சொல்லுவாங்க. ஆனால் இங்கே என்ன டிஃபைன் பண்ணுறாங்க அப்படின்னா,
விதத்தில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இப்போது நம்ம ஒரு தவறு செய்கிறோம். அந்த தவறு செய்யும்போது தொடர்ச்சி அதே தவறு நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது வந்து ஒரே தவறை தான் குறிக்கும். வேறு வேறு தவறு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்குது. அந்த விஷயம் வந்து நம்ம செய்கிறது வந்து தவறு அப்படிங்கிற ஒரு தவறுதல்கள் வந்து தொடர்ந்து செஞ்சாலும் அது ஒரே ஒரு தவறு தான் அப்படின்னு சொல்லி டிஃபைன் பண்ணுறாங்க. ஸோ அதுவும் ஒரு தவறு தானே, புறக்கணிப்பு பண்ணுறதுனாலே அது தவறு தான். ஸோ அதை தான் இங்கே டிஃபைன் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவில் நம்ம சப்செக்ஷன் 21லேருந்து சப்செக்ஷன் 25 வரைக்கும் நம்ம பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோலேருந்து சப்செக்ஷன் 25லேருந்து சப்செக்ஷன் 30 வரைக்கும் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.